வாழ்க வாழ்க வாழ்கவே.
பேராயர் கால்டுவெல் வாழ்கவே.
பேராயர் கால்டுவெல் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
பேராயர் கால்டுவெல் வாழ்கவே.
பேராயர் கால்டுவெல் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
ஜி போப்பையர் வாழ்கவே.
ஜி போப்பையர் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்க.
இவ்வளோ கூட்டத்தையும் இதில் வீடியோவில் சொல்லுவோம். இந்த பாருங்க மக்களே, இவ்வளோ கூட்டத்தை வந்து எங்கே வச்சிருக்கணும் தெரியுமா? மறுபடி இடைங்குடியில் வச்சிருக்கணும். இடைங்குடியில் வச்சிருந்தா கெத்தாக இருக்கும்.
மக்கள் என்று உணர்ந்து கொண்டார்கள். இந்த வகையிலே நாங்கள் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்னும் என்ன வேண்டும் என்றால் பேசுங்கள். எங்களை மதத்தால் பிரிக்க முடியாது. மேலும் எங்களை மொழியால் ஒன்று சேர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். யார் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அவர்களோடு நாங்கள் ஒன்றிணைந்து பயணிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். யார் திராவிடத்தை வளர்க்கிறார்களோ அவர்களோடு நாங்கள் ஒன்றிணைந்து பயணிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களை இவ்வளவு தூரத்திற்கு அழைத்துக் கொண்டு நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து முடிந்தால் பேசுகிறோம், பதில் சொல்லுகிறோம். இன்னும் நாங்கள் நடவடிக்கைகளுக்கு வருகிறோம் என்பதை சொல்லி இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் நன்றி கூறிக் கொண்டு விடைபெறுகிறேன்.
பேசுறீங்களா? இந்தாங்க யூடியூப் சேனல். இந்தாங்க acting Christian
ஆ ஆ
YouTube channel, acting Christian Tamil.
ஆ பேசிட்டேன் பேச.
இல்ல ஐயா தான் பேசுவாங்க.
இல்லை, நீ இப்போ என்ன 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 கேட்குற விரும்புறீங்க?
இல்ல நீங்க சொல்லுங்க. இந்த
இந்த இந்த இப்போ கால்டுவெல் பிஷப்பு idaiyangudi யில் மற்றும் தென் மாவட்டங்களில் நிறைய சர்ச்சுகளுக்காக நிறைய நற்போதனைகள் செய்திருக்காங்க.
ஐயா, இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்குயா?
அதோடு கூடி முக்கியமாக அவங்க வந்து தமிழை வந்து தமிழ் இலக்கியத்தை மாற்றி தமிழுக்கு ஒரு பெரிய உயிர் கொடுத்துருக்காங்க. அதனால தான் இன்ன வரைக்கும் தமிழ் நிலைச்சிருக்குது. அது தமிழ் தான் ஓல்டஸ்ட் லாங்குவேஜ், தமிழ்ல இருந்தால் எல்லா லாங்குவேஜும் பிரிஞ்சிச்சுன்னு சொல்லி அதை சொன்னதே வந்து கால்டுவெல் பிஷப் தான். நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு. சான்ஸ்கிரிட் தான் ஓல்டஸ்ட் லாங்குவேஜ்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ தமிழ் தான் ஓல்டஸ்ட் லாங்குவேஜ்னு அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவருடைய முயற்சியில், அவர் எடுத்த முயற்சியில் தான் வந்திருக்கு.
ஐயா இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா கால்டுவெல் பிஷப் ஐயா பணியாற்றிய இடைங்குடியில வச்சிருந்தீங்கன்னா ஐயா பணியாற்றிய இடங்களை காமிச்சிருக்கலாம், அவங்க ஐயாவோட கல்ற தோட்டத்தை காமிச்சிருக்கலாம். பிளஸ் ஸ்கூல் சாரி கல்ற
கல்ற தோட்டம் இல்லை, அவர் ஆல்டர்லேயே அவர் கல்ற இருக்கு.
இருக்கு, அதை நீங்க காமிச்சிருக்கலாம். அந்த ஊர் இன்னும் டெவலப் ஆயிருக்கும். ஐயாவோட பணிகள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது வள்ளுவர் கோட்டத்துல என்ன பிரயோஜனம் இருக்கு?
இல்லை, வள்ளுவர் கோட்டத்தில் எதுக்கு வந்திருக்கோம்னா, இது சென்னை. இதுல சென்னையில் கவர்னர் இந்த மாதிரி இழிவாக பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு பிஷப்பு அவர் வந்து நினைச்ச நேரத்தில் நிறைய லாங்குவேஜ் படித்தவர், இங்கிலாந்துல இருந்து வந்தவர், ஒரு மிஷினரியா வந்து அசிஸ்டன்ட் பிஷப்பாக வந்து பிறகு பிஷப் ஆனவர். இவரை போய் இவர் ஒரு ஸ்கூல் டிராப் அவுட்னு கவர்னர் சொல்றது வந்து மிக தரக்குறைவான பேச்சு.
சரி.
ஆமாம், அதுக்காக தான் நாங்கள் இங்கே வச்சிருக்கிறோம், சென்னையில் வச்சிருக்கோம்.
கரெக்ட். சென்னையில. சரி, அவர் ஏதோ தெரியாம அப்படி சொல்லிட்டாரு, அவரு வட மாநிலத்துக்காரரா இருப்பாரு, அதுக்கு எதுக்கு போராட்டம்?
அது ரிப்பீட்டடாக சொல்லியிருக்காரு, ஒரு நாள் சொல்லலை, ரிப்பீட்டடாக சொல்லியிருக்காரு.
ஓ
ஆமாம்,
சரி. அப்ப மக்களே, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதே வந்து மாடசாமி கோவிந்தசாமி ஒரு புக் எழுதினாரு, தமிழுக்காக பாடுபட்டாருன்னா ஏத்துக்கிறாங்க. ஆனா வெள்ளக்காரர் இங்கிலாந்து தேசத்துல இருந்து இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டுல கூல கஞ்ச குடிச்சு கஷ்டப்பட்டு தமிழுக்காக போராடினாரு அப்படின்னா நம்ம ஆளுநர் ஐயாவாலையும் யாரையும் ஏத்துக்க முடியல. அது ஒரு காரணமா இருக்கும்ல. பேரும் ஊரும் தான் காரணமோ?
இல்லை அது நல்ல கொஸ்டின்.
நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
பட் எனக்கு சரியா அதுக்கு ஆன்சர் சொல்ல தெரியல. பட் இதெல்லாம் அவருக்கு இவங்க வந்து இவங்களுடைய நோக்கமே வேற.
வேற
கிரிட்டிசைசிங் வந்து கிரிட்டிசைசிங் பண்றவங்க வந்து யார் இருந்தாலும் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து நல்ல காரியத்தை ஒரு ஒரு நல்ல காரியத்தை அப்ரிஷியேட் பண்ண முடியாது. அவங்களுக்கு கெட்டதாக தான் அவங்களுக்கு தெரியும்.
சரியா, நன்றியா.
வேற? Okay, thank you thank you thank you. தோத்துறோமா? தோத்துறோம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன். சரிம்மா, thank you thank you. எடுத்துறேன்.
Acting Christian Tamil, Christian Tamil
acting அது எதுல எல்லாம் சென்னையில வராமா?
யூடியூப்ல.
யூடியூப்ல வரும்.
தமிழை அவர் வளர்த்தவர், தமிழ் பண்பாட்டை அவர் வணங்கினவர். அந்தினி பாதிரியார் 1576ஆம் ஆண்டில் தம்பிரான் வணக்கம்.
யூடியூப்ல நிறைய பார்ப்போம்.
Thanks.
இப்ப நீங்க எதுக்கு ஆதரவா வந்துருக்கீங்களா?
ஆதரவு தான்.
கேட்ட கேள்வி வேற மாதிரி இருந்தது.
அது சும்மா நம்ம சேனலுக்கு ஏத்த மாதிரி கேட்டேன்.
தரங்கம்பாடியிலே முதல் முதல் காகித தொழிற்சாலையை நிறுவினார்.
நம்ம சேனல் தான் உங்களுக்கு தெரியும்ல. அப்படியே இதுக்கு இந்த மீட்டிங்கை நடத்த சொல்லி ஏகப்பட்ட வீடியோ நான் போட்டேன்.
பாருங்கள், என்ன அவர் என்ன செய்தார்? ஒரு மாபெரும் புரட்சி. சாதாரண மக்களுக்கு கல்வி.
ஆமா, 4-5 வீடியோ போட்டேன்.
தேவையில்லாத வேலை இல்ல.
ஆமா.
இந்த காகித தொழிற்சாலையை நிறுவதின் வழியாக அடித்தட்டில் மக்கள் படிக்க அவர்கள் உற்சாகம்.
200 ஆண்டுகளுக்கு முன்பு Robert Caldwell ஐயா தமிழகத்துக்கு வந்து திராவிட மொழி மூத்த தமிழ் மொழி என்று சொல்லி உறுதிப்படுத்தினார். இப்பொழுது நம்முடைய பிரதமர் மோடி அதே கூற்றை 200 ஆண்டுகளுக்கு பின்பு தமிழ் மொழிதான் மூத்த மொழி என்று உலக அறிய சொல்லியிருக்கிறார். இதை சரியான தருணத்தில் இது 14/2/2023 அன்று எடுக்கப்பட்ட இந்த ஒரு பிரசுரத்தில் அந்த தினத்தந்தி தலையங்கத்தில் அவர் சொல்லியிருந்த கூற்று இது. இதை நிரூபணமாக முதல்வர் பிரதமரே சொல்லியிருக்கும் பொழுது RN Ravi பிரதமரின் கூற்றை மறுத்திருக்கிறார். இது அவரோட உண்மையை இவர் மறைக்கிறாரா அல்லது பிரதமர் பொய் சொல்கிறாரா? இதை சரியாக இந்த துணுக்கை அவர்கள் நிரூபணம் செய்யட்டும். இன்று நாங்கள் கிறிஸ்தவர்கள் எல்லோரும் இதை உறுதிப்படுத்தினாலும் இந்த உண்மையை யாராலும் மறைக்க முடியாது, மறுக்க முடியாது. இதை நிரூபணமாக நாங்கள் இன்னும் இறுதியிட்டு உறுதியிட்டு சொல்வோம். அனைத்து கிறிஸ்துவ சமுதாயம் இந்த தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் தமிழில் உறுதியாக இருப்போம் என்று சொல்லி முடிக்கிறேன்.
சார், கடைசி வரையில் தமிழுக்காக பேசணும். தமிழுக்காக எல்லா வகையிலும் இந்த கிறிஸ்துவ சமுதாயம் அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அதே நிலையிலே அரசியல் தலைவர்களும் தமிழ் சான்றோர்களும் எல்லோரும் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை எந்த நாளும் நாங்கள் உறுதியோடு இப்பொழுது நாட்டில் பிரதமராக இருக்கக்கூடிய இந்த மோடி அவர் உலகத்தில் அனைத்து கல்லூரிகளிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார், ஐநா சபையிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். தமிழ்தான் முதல் மொழி, இந்தியாவின் பெரும் சொத்து என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதை நாங்கள் நிறுவனமாகவே இன்று இந்த துணுக்கை கொண்டு வந்திருக்கிறோம். இதற்கு என்ன அவர் மறுப்பு சொல்லப் போகிறார்? பிரதமர் மாத்திரமல்ல, பிரதமர் அனைத்து பிஜேபி
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மத உணர்வுகளை புண்படுத்திய ஆளுநரே மன்னிப்பு கேள்.
மத உணர்வுகளை புண்படுத்திய ஆளுநரே மன்னிப்பு கேள்.
கண்டிக்கிறோம், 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 மிஷனரிகளின் தமிழ் தொண்டை சிறுமைப்படுத்திய ஆளுநரை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மிஷனரிகளின் தமிழ் தொண்டை சிறுமைப்படுத்திய ஆளுநரை கண்டிக்கிறோம்.
பரப்பாதே, பரப்பாதே,
பரப்பாதே, பரப்பாதே,
பொய் செய்திகளை பரப்பாதே,
பொய் செய்திகளை பரப்பாதே,
பரப்பாதே, பரப்பாதே,
பரப்பாதே, பரப்பாதே.
ஒரு வார்த்தை சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு மிகுந்த கடமைப்பட்டவர்களாக இருப்போம். ஏனென்றால் இந்த தமிழ்நாட்டிற்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் இலக்கணத்திற்கும் தமிழ் மொழிக்கும் பங்களித்தவர்களை கொச்சைப்படுத்தாதவர்கள். தயவு கூர்ந்து அன்பு ஆளுநர் அவர்கள், இதை நீங்கள் சிந்தித்து நீங்கள் இந்த கோரிக்கைக்கு, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த
வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே, தென்னிந்திய திருச்சபை வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே, தென்னிந்திய திருச்சபை வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே. தென்னிந்திய திருச்சபை வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே. தென்னிந்திய திருச்சபை வாழ்கவே.
உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வு என்று நான் அவரை கேட்கிறேன். முதலாம் நூற்றாண்டிலே இந்தியாவிற்கு கிறிஸ்தவம் வந்தது என்பதற்கு
மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இங்கே வந்திருக்கிற எல்லா பேராயர்களுக்கும், இங்கே வந்திருக்கிற மாமல்லர் சிறை மாமல்லர்களுடைய பொறுப்பாளர் ஒவ்வொருவருக்கும் இந்த இறைமக்கள், எல்லா ஆயர்கள், இறைமக்கள், உறவுகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக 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 என்று அன்போடு வரவேற்று இரண்டு உரைகளை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஆங்கிலத்தில் மொழி பெயர்த்த அருள் தொண்டர், மொழி பெயர்த்த அருள் தொண்டர், உலக பொதுமறை தொண்டர், உலக பொதுமறை ஆக்கிய தொண்டர் ஜியு போப் ஐயாவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டு ஆளுநரான RN ரவியை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கிறிஸ்தவர்களின் ஆர்ப்பாட்டம்,
கிறிஸ்தவர்களின் ஆர்ப்பாட்டம்.
தமிழை வளர்த்த,
தமிழை வளர்த்த,
தமிழ் வளர்த்த தலைவர்களை,
தமிழ் வளர்த்த தலைவர்களை, கிறிஸ்தவ தொண்டர்களை தரம் தாழ்த்தி பேசின
கிறிஸ்தவ தொண்டர்களை, தரம் தாழ்த்தி பேசின, ஆளுநர் ரவியை எதிர்த்து
உலகமெங்கும் இருந்து சொல்லுகிற பத்திரிகை நண்பர்களையும் மிகுந்த அன்போடும் பாசத்தோடும் வரவேற்றுக் கொள்கிறோம்.
திருச்சி தஞ்சை மண்ணிலே கடந்த 75 ஆண்டுகளுக்கு மேலாக கல்வி, மருத்துவம், பழங்குடியினர் நலன், பெண் கல்வி போன்ற சமூக மேம்பாட்டு
பேசினார் என்றால் அதற்கு நாங்கள் பலியாக மாட்டோம். தமிழ்நாடு மத மோதலுக்கு அப்பாற்பட்ட தேசம். இங்கு திராவிட கொள்கைகளை உள்வாங்கியவர்கள் நாங்கள். எங்களிடத்திலே உங்களுடைய மத மோதலை உருவாக்குகின்ற சக்திகள் தோல்வியை தழுவும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இந்த மண் மத மோதல்.
மிஷனரிமார்கள். அப்பொழுது இருந்த ஆங்கிலேய அரசாங்கம் ஒன்றும் செய்யவில்லை, ஒன்றும் கேட்கவில்லை. தனியாரோ தனிநபரோ மற்றவர் யாரும் இதை குறித்து கேட்கவும் இல்லை, வினவவும் இல்லை. கிறிஸ்தவ மிஷனரிமார்கள் தான் இதை குறித்து சொன்னார்கள், செய்தார்கள். இவை எல்லாவற்றையும் அறியாமல் பிழை தகவல்களை, தவறான தகவல்களை கொடுத்து வருகிறவர்களுக்கு நம்முடைய ஜெபங்கள் மூலமாக கடவுள் அவர்களோடு பேச வேண்டும் என்று சொல்லி உங்கள் ஒவ்வொருவரையும் நம் எல்லாரையும் நாம் கேட்டுக்கொண்டு இனி வருகின்ற நாட்களிலே இப்படிப்பட்ட கூடுகை தொடரும் என்பதை சொல்லிக்கொண்டு அமைகிறேன். வணக்கம்.
கண்டனூரை நிகழ்த்தி சென்றிருக்கிற கோயம்புத்தூர் பேராயத்தினுடைய பேராயர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்றைக்கு திரளாக வந்திருக்கக்கூடிய எங்களுடைய மக்கள் பல்வேறு துறையிலே சிறந்த பணி செய்து சிறந்த பொறுப்பு வகித்துக் கொண்டிருப்பவர்கள். ஏதோ நாங்க ஆட்களை கூட்டிட்டு வந்து உங்களை மாதிரி கூட்டம் போடுறவங்க இல்ல, ஒரு அழைப்பில் கூடியது. இன்றைக்கு இந்த மக்கள் யார் கால்டுவெல் யார் போப் என்பதை புரிந்திருக்கிறார்கள். கொண்டிருக்கிறீர்கள். ஆராய்ச்சி நூலை படியுங்கள். ஆராய்ச்சி நூலிலே உங்களுக்கு கருத்து இருக்கிறது என்றால் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கள். சகோதரிகளாக எல்லா மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று இவர்கள் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சமமாக ஏற்ற தாழ்வுகளை களைந்தெடுத்தவர்கள் இவர்கள். உங்களுடைய கண்.
ஓ சரி சரி. நான் இங்க வெளியே நிக்கிறேன். ஓகே.
அண்ணன் சந்திரசேகரன் திருச்சி என்றாலே அவர் திருச்சி
இல்ல எடிட் பண்ணி தான் போடணும். பேசுறீங்களா? ஐயா வணக்கம் ஐயா.
அந்த ஐயா கூட, ஐயா கூட.
யாரு?
ஐயா முன்னாடி வாங்க, ஐயா முன்னாடி வாங்க. லைவ்ல வந்துட்டு இருக்கு, லைவ்ல வந்துட்டு இருக்கு. வாங்க.
வாங்க.
பேட்டி விடுங்க, பேசுங்க.
ஐயா பேசுங்க.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா அதாவது நம்ம கால்டுவெல் பிஷப் ஐயா இப்ப ஊழியம் செஞ்சது அவங்க இதெல்லாம் திருநெல்வேலி. நம்ம திருநெல்வேலியில இடையன்குடியாவது இல்ல திருநெல்வேலியில ஏதாவது ஒரு இடத்துல தானே இந்த போராட்டம் நடத்தியிருக்கணும். வள்ளுவர்.